நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து கிறிஸ்துவின் சிந்தையை பெற்றிருத்தல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. 1 கொரிந்தியர் 2:16. மனிதன் சத்தியத்தினால் மனமாற்றம் அடையும் போது அத்துடன் குணமாற்றத்தின் வேலையும் நடக்கிறது. தேவனுக்கு கீழ்ப்படுகிற மனிதனாக மாறியதில் அவனளவில் அதிகமான அறிவை கொண்டுள்ளான். தேவனுடைய சிந்தையும் சித்தமும் அவனுடைய சித்தமாக மாறுகிறது. மேலும் அவன் ஆலோசனைக்காக தொடர்ந்து தேவனை தேடும்போது அவன் அதிக புத்திமானாக மாறுகிறான். எந்தவித தடையுமின்றி தேவ ஆவியானவரின் வழி நடத்துதலின் கீழ் வைக்கப்படுகிற மனதின் பொதுவான வளர்ச்சி அங்கே காணப்படுகிறது. இது ஒரு சில குணங்களை மட்டுமே உருவாக்கும் முழுமையற்ற கல்வி அல்ல. ஆனால் ஒத்திசைவாக உருவாக்கப்பட்ட முழுமையான குணம் அங்கே காணப்படுகிறது. வல்லமையற்ற மற்றும் நிலையற்ற குணத்தில் காணப்பட்டிருந்த பலவீனங்கள் மேற்கொள்ளப்பட்டு இடைவிடாத அர்ப்பணிப்பும் பக்தியும் அந்த மனிதனை இயேசு கிறிஸ்துவுடன் ஒரு நெருக்கமான உறவிற்குள் கொண்டு வருகிறது. இதனால் அவன் கிறிஸ்துவின் சிந்தையை உடையவனாகிறான். கோட்பாட்டின் முழுமையும் மற்றும் பலனையும் உணர்வில் தெளிவையும் எல்லா வெளிச்சத்திற்கும் அறிவிற்கும் ஆதாரமான தேவனிடமிருந்து இறங்கி வருகிற ஞானத்தையும் உடையவனாக அவன் கிறிஸ்துவுடன் ஒன்றாயிருக்கிறான். மனதின் ஆற்றல்களை பலப்படுத்துகிற நீதியின் சூரியனைப் போல தேவ கிருபையானது தாழ்மையுள்ள, கீழ்ப்படுகிற மற்றும் உணர்வுள்ள ஆத்துமாவின் மீது அருளப்பட்டு உள்ளது. மேலும் எஜமானின் சேவையில் அது சிறியதாக இருந்தாலும் தங்களுடைய திறனை பயன்படுத்த ஏங்குகிறவர்களை தொடர்ச்சியான கீழ்ப்படிதல் மற்றும் பயிற்சியினால் வியக்கத்தக்க விதத்தில் பலமுள்ளவர்களாக, அதாவது தேவ கிருபை மாற்றுகிறது. அவர்கள் கிருபையிலும் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் வளருகிறவர்களாகவும் தேவனுடைய மகிமைக்கென்று நற்கிரியைகளில் அதிக கனி கொடுக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இதனால் அறிஞர்களும் உயர் சாதனைகள் படைத்த மனிதர்களும் விலையேற பெற்ற பாடங்களை பிரமாணங்களிலிருந்தும் உலகம் இவர்களை அழைப்பதைப் போல கல்லாதவர்களின் சாட்சிகளிலிருந்தும் கற்றிருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆழமான பார்வையை அவர்கள் பெறக்கூடுமானால் மிகவும் உயர் ரக பள்ளியில், அதாவது இயேசு கிறிஸ்துவின் பள்ளியில் அவர்கள் அறிவை பெற்றிருக்கிறார்கள் என்பதை காண முடியும். தேவனுடைய வார்த்தையை திறந்து படிப்பதன் பலனாக ஒரு மனிதனுடைய மனத்திறன்களை பலப்படுத்துவதற்கான ஆச்சரியமான வழி ஒன்று அதனை தொடர்ந்து திறக்கிறது. ஏனெனில் தேவனுடைய வார்த்தையின் உட்பிரவேசம் என்பது பரிசுத்த ஆவி என்ற முகவர் மூலம் தெய்வீக சத்தியத்தை இருதயத்திற்கு செயல்படுத்தி ஆத்துமாவை தூய்மையாக்கி சுத்திகரிப்பதாகும். ஆமென்.